மாசி மாத அமாவாசையையொட்டி சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோயிலில் அதிகாலை முதலே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மலையேறி சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஜெயிலானிடம் கேட்கலாம். ஜெயிலான், வணக்கம். முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
யுவராணி, மிகவும் பிரசித்தி பெற்ற சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோயிலானது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ளது. இந்த கோயிலானது கடல் மட்டத்திலிருந்து சுமார் நான்காயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் அமைந்துள்ளது. இந்த கோயிலில் தற்போதும் சித்தர்கள் வாழ்ந்து வழிபட்டு வருவதாக கூறப்படுவதால் இது சித்தர்களின் சொர்க்க பூமி எனவும் அழைக்கப்படுகிறது. மேலும் இந்த கோயிலுக்கு சென்றால் நினைத்த காரியங்கள் நடக்கும் என்பதால் தமிழகம் மட்டுமல்லாது இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்த வண்ணம் உள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஏற்பட்ட எதிர்பாராத விதமான வெள்ளப்பெருக்கில் பத்து பக்தர் வரை உயிரிழந்த நிலையில் மாதந்தோறும் பல்வேறு கட்டுப்பாடுகளுடன் சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் கோயிலுக்கு பக்தர்கள் அனுமதிக்கப்படுகின்றனர். குறிப்பாக மாதந்தோறும் பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி உள்ளிட்ட விசேஷ நாட்கள் மட்டுமே பக்தர்கள் கோயிலுக்கு செல்ல அனுமதி என்பது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மாசி மாத பிரதோஷம், சிவராத்திரி மற்றும் அமாவாசை முன்னிட்டு கடந்த எட்டாம் தேதி முதல் நாளை வரை மொத்தம் நான்கு நாட்களுக்கு சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் கோயிலுக்கு பக்தர்கள் செல்ல அனுமதி என்பது வழங்க வனத்துறை சார்பில் வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று மாசி மாத அமாவாசையை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து குறிப்பாக மதுரை, நெல்லை, திண்டுக்கல், சென்னை, திருச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அதிகாலை முதலே சதுரகிரி கோயில் அடிவார பகுதியில் குவிந்தனர். பின்னர் அந்த பக்தர்கள் காலை ஆறு மணி முதல் அனுமதிக்கப்பட்டு தற்போது மலையேறி பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பல்வேறு கட்டுப்பாடுகள் என்பது பக்தர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக காலை ஆறு மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி மட்டுமே பக்தர்கள் கோயிலுக்கு செல்ல அனுமதிக்கப்படுவார்கள் எனவும், மேலும் பக்தர்கள் இரவில் தங்குவதற்கு அனுமதி இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது வெயில் காலம் என்பதால் எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்களை பக்தர்கள் கோயிலுக்கு எடுத்துச் செல்லக்கூடாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலை தற்போது இந்த மலைப்பகுதியில் சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் கோயில் அமைந்துள்ள நிலையில் தொடர்ந்து இந்த சதுரகிரி கோயிலுக்கு செல்லும் பக்தர்கள் உயிரிழக்கும் நிலை என்பது ஏற்பட்டு வருகிறது. கடந்த இரண்டு நாட்கள், அதாவது எட்டாம் தேதி மற்றும் ஒன்பதாம் தேதி ஆகிய இரண்டு நாட்கள் மட்டும் இரண்டு பக்தர்கள் உயிரிழந்தனர். இது காரணம் என்னவென்றால், சதுரகிரி கோயிலுக்கு மிகவும் உயரமான மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பக்தர்கள் செல்லும் பொழுதும் அல்லது கீழே இறங்கும் போதும் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோயிலுக்கு செல்லும் வழியில் மருத்துவ குழுவினர் இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. தொடர்ந்து மாதந்தோறும் பக்தர்கள் அனுமதிக்கப்படக்கூடிய அந்த விசேஷ நாட்களில் மருத்துவ குழுவினரை கோயிலுக்கு செல்லும் இடைப்பகுதியில் அனுமதிக்க வேண்டும் எனவும் பக்தர்களின் கோரிக்கையாக உள்ளது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி ஜெயிலானி.